Hi friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மாதம் வச்சுருந்தாலுமே சாஃப்டாக டேஸ்ட் மாறாமல் இருக்கிற ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ரவா லட்டு கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, தீபாவளின்னு எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பண்ணக்கூடிய அருமையான ஸ்வீட்டு. அதே சமயத்தில் தண்ணி படாமல் ஏர் டைட் ஜாரில் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்தீங்கனாலுமே டேஸ்ட் மாறாமல் சாஃப்டாகவே கெட்டு போகாமல் இருக்கும். சரி, இந்த ரவா லட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா?
ரவா லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: ரவை 1 கப், ஜீனி 3/4 கப், நெய் 1/2 கப், முந்திரி பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், கிஸ்மிஸ் 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், பால் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன். ஒரு சின்ன ஃப்ரையிங் பேனில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். நெய் ஹீட் ஆனதும் நம்ம வச்சுருக்கிற 3 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பை பாதியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் கிஸ்மிஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு லைட் கோல்டன் கலர் ஆகும், கிஸ்மிஸ் பபுள் மாதிரி வரும். அந்த சமயம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பையும் கிஸ்மிஸையும் ஆற வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றி ஹீட் ஆனதும் துருவி வச்சுருக்கிற 1/4 கப் தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ரொம்ப ஃப்ரை பண்ணணுங்கிறது கிடையாது. தேங்காயில் இருக்கிற தண்ணி சத்து வற்றினா போதும். அந்த அளவுக்கு வதக்கிட்டதும் தேங்காயும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் பெரிய ஃப்ரையிங் பேனில் 1/2 கப் அளவுக்கு நெய் ஊற்றினதும் நெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும், ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, லைட்டாக ஹீட் ஆனதும் நான் 1 கப் ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை சேர்த்ததும் கொஞ்சம் கிளறி விடணும். ஏன்னா ரவை சீக்கிரமே அடியில் கருப்பாக ஆரம்பிச்சிரும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ்வையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையுமே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விடாமட்டோம்னா அடியில் கொஞ்சம் டக்குனதும் கலர் மாறிடும். ரவையை நல்லா வறுபட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்தோம்னா ரவா லட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. பால் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரவை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த ரவையை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரையிங் பேனில் 3/4 கப் அளவுக்கு ஜீனி எடுத்துக்கிட்டு அதோட 1/2 கப் அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் அளவு தண்ணி சரியான அளவு.
சுகரில் தண்ணி ஊற்றினதும் கொஞ்சம் ஜீனி கரைய ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு கப் ரவைனா 3/4 கப் ஜீனி போட்டிங்கன்னா சரியான அளவு. இல்லை கொஞ்சம் இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரை கப் அளவுக்கும் போட்டுக்கிடலாம். ஜீனியை நல்லா தண்ணியில் கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்து நொர நொறையாக வரும்போது கம்பி பாகு பக்குவம் செக் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு கம்பி பாகு பக்குவம் வந்தால் போதும். இப்போ ஸ்பூனில் தொட்டு இப்படி பார்த்தோம்னா இப்போ கம்பி பாகு பக்குவம் வந்துருச்சு. உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை ஆட் பண்ண பிறகு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடாமல் ஒரு 2 நிமிடம் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதோட 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவல், அடுத்து முந்திரி பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது லாஸ்ட்டில் மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கிளறி விட்டிங்கன்னா ரவா லட்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நெய் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கோங்க. ரவா லட்டோட நெய் ஊற்றி கிளறின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கோங்க. SugarSyrup, ரவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை மணி நேரம் மட்டும் மூடி வச்சு ஆற வச்சுக்கிடணும். அப்படின்னா ரவை சுகர் சிரப்பை நல்லா உறிஞ்சி நல்லா பதத்தில் இருக்கும். ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது, ஓரளவு வெது வெதுப்பான பதத்தில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது ரவா லட்டு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக வரும். ரவை வறுக்கும்போதே நல்லா நெய் ஊற்றி நம்ம பண்ணியிருக்கிறதுனால நம்ம தனியாக கையில் நெய் தடவி ரவா லட்டு பிடிக்கணுங்கிறது கிடையாது. அதிலே நெய் நல்லா இதாக இருக்கும், கையில் ஒட்டாது. இப்போ இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டி அமுக்கி உருட்டி பிடிச்சிக்கோங்க. ஆறுன பிறகுனா ரொம்ப உருண்டை பிடிக்க விடாது. இப்போ ரவா லட்டு நல்லா பிடிச்சாச்சு. அழகுக்காக நம்ம வறுத்து வச்சுருக்கிற கிஸ்மிஸை ஒன்றா அந்த மாதிரி மேலே வச்சு பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரவா லட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் சிரப்லேயே ரவை, தேங்காய் எல்லாமே நல்லா வெந்துடுறதுனால இந்த ரவா லட்டு ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது, சாஃப்டாக இருக்கும், இதே டேஸ்ட்லேயே இருக்கும். இந்த ரவா லட்டை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த ரவா லட்டை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.